இந்த காதியில் நேச்சுரல் சோப்பு நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே இதுதான் யூஸ் பண்ணுறோம். முந்நூற்றி இருபது ரூபா இது. அவுட்டோர் அட்வென்ச்சர்னு இந்த மாதிரி நிறைய ட்ராவலிங்கில் போகிறது, டூருக்கு போகிறது, ஸ்கூல் வாட்டர் கேன்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள் ஃபைவ் சிக்ஸ்டி. இது என்ன வாட்டர் can இது? ஸோ வந்து ஆப்பக்கடாய் தான் நம்ம வந்து வாங்க வந்திருக்கோம். என்னோட ஆப்பக்கடாய் என்ன ஆச்சு அப்படின்னா குழி அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு நான் அப்பளம், சிக்கனு, ஸோ அறநூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த ப்ரீமியம் நான்ஸ்டிக் கடாய் வந்து நான் வாங்கியிருக்கேன் அழகாக. ஸோ நான் பசங்களுக்கு மாதுளம்பழம் ஜூஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொட்டையோட ஒரு ஒரு பல்ஸ் மாதிரி அடிச்சு ஒரு ஒரு பழத்தில் வர ஜூஸ் அப்படியே கொடுத்துருவேன். ஸோ அது வந்து அழகாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. அந்த பர்பஸ்க்கும் ட்ரிங்க்ஸ் பர்பஸ்க்கும் வந்து பெரிய இடத்துலலாம் யூஸ் பண்ணுறது தான். அழகாக சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு செமையாக சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஐஸ்வர்யா ஸ்டோர்ஸ் பார்த்துக்கங்க நல்லா. பனையூர் பக்கத்தில் ஒரு ஆர்ச் ஒன்று வரும், நயினார் குப்பம் அப்படின்னு அந்த ஆர்ச்சில் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே வந்தால் தான் இந்த ஹோல்ஸ் ஹோல்சேல் நர்சரி வரும். நாலு கொடுங்க. எவ்வளோ சொன்னீங்க ஒன்று? முப்பத்தஞ்சா? சின்ன பசங்க ட்ரெஸ்ஸு. காக்கும் கரங்கள். இங்கே வந்து நம்ம எப்போதுமே வந்து சாப்பாடு கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கலாம். Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு மினி shopping vlog தான் பார்க்க போகிறீங்க. ஊருக்கு போனப்போ ஒரு கல்யாண வேலை விஷயமா நான் போயிருந்தேங்க. ஸோ வந்து அங்கே பதட்டத்தில் அந்த செக்கு எண்ணெய்லாம் நான் வாங்கிட்டு வருவேன். சொந்த ஊர் போனாலே நிறையா மூட்டை முடிச்சுட்டு கட்டிட்டு வர்றது தான் எனக்கு வேலை. அதாவது நல்லா சீப்பாக கிடைக்கிற காய்கறி அதுக்கு இதுன்னு ஒரு கார் லோடு ஃபுல்லாக ஏற்றிட்டு நான் வந்துடுவேன். எத்தனை பேர் நீங்கள் அந்த மாதிரி சொந்த ஊர்லேருந்து நிறையா மூட்டை கட்டிட்டு வருவீங்கன்னு அவசியம் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஆனால் நான் இந்த தடவை போனப்போ மீன்லாம் வாங்கினேனே ஒழிஞ்சு இந்த எண்ணெய் விஷயம்லாம் நான் வாங்கவே இல்லை. ஸோ இங்கே வந்து நம்ம ரிலையன்ஸ் ஜியோ மார்ட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். ஸோ வந்து நம்ம கிரவுண்ட் நட் ஆயில் தான் எப்போதும் யூஸ் பண்ணுவோம். ஸோ செக்கு எண்ணெய் இங்கே சென்னையில் விற்குமே வாங்கலையா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. இது எவ்வளோனா டூ டுவெண்ட்டின்னு போட்டிருக்கு. ஊரில் ஒரு லிட்ரு செக்கு எண்ணெய் இரநூத்தி இருபது ரூபாக்கே கிடைக்கும். இது பாருங்கள், ரீஃபைன் கிரவுண்ட்நட் ஆயில். ஸோ நம்ம வந்து ஷாப்பிங் வந்தோம் பார்த்தீங்களா. இங்கே வந்து நான் ஒரு அரிசி வாங்க வந்தேன். பொன்னி புழுங்கல் அரிசிலேயே புல்லட் கோலம்னு ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபாங்க. அது அது நல்லாயிருக்கும். அது வந்து இந்த ரிலையன்ஸ் ஜியோ மார்ட்டில் கிடைக்கல. நான் ஒரு மளிகை கடையில் வாங்குவேன், அந்த மார்க்கெட்டு தான் ரெகுலராக வாங்குவேன். இந்த ஆயில் பாருங்களேன், இதை வந்து இரநூறுவாய்க்கு இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கு பில் பண்ணாங்க. ஸோ செக்கு எண்ணெய்க்கு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கிடைக்குது, இது இரநூத்தி ஒன்பது. அதே மாதிரி இது காதியில் நேச்சுரல் சோப்பு. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே இதுதான் யூஸ் பண்ணுறோம். இங்கே இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு நினைக்கிறேன். இருங்க, நூறுரூவா போல். ஆ தொண்ணூறுரூவா இது. இது பாருங்கள், காதிலேயே நேச்சுரல் சாண்டல்வுட் சோப்புன்னு. இது யாரோட ப்ராடக்ட்னா காதி, அதான் காதி சோப்பு. ஸோ இந்த சோப்பை தான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப ஸ்கின் ட்ரை ஆகாது. சிலருக்கு ஸ்கின்லாம் இந்த ஹமாம் சோப்புலாம் போட்டால் வெள்ளை வெள்ளையாக வந்துடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இதில் வராது. ஸோ இதில் நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணால், அழுக்கெல்லாம் நல்லா போகும். ஸோ அந்த மாதிரி இது ரெண்டு தான் நான் வாங்கினேன். இதுக்கப்புறம் நான் ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். எனக்கு ஒரு gift voucher கிடச்சிருக்கு, அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். வாங்க கண்டினியூ பண்ணலாம் ஷாப்பிங்கை. நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஐஸ்வர்யா ஸ்டோர்ஸ் இது பேரே, அங்கே தான் வந்து வந்திருக்கோம். இங்கே நிறைய வீட்டில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க. நான் வந்து வாட்டர் can, எங்கள் குடும்பத்தில் ஆள் ஆளுக்கு ஒரு வாட்டர் can வச்சுருப்போம். என் பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும். ஸோ அந்த வாட்டர் கேன்ஸ்லாம் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, இல்லை வந்து ஓட்டை ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இங்கே தான் வந்து நான் வாங்குவேன். இங்கே மில்டன் வாட்டர் கேன்ஸ்லாம் சூப்பராக அழகழகாக இருக்கும். அதுவும் இந்த இது பாருங்களேன், இந்த பிளாக்லாம் செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், முந்நூற்றி இருபது ரூபா இது. அவுட்டோர் அட்வென்ச்சர்னு இந்த மாதிரி நிறைய ட்ராவலிங்கில் போகிறது, டூருக்கு போகிறது, ஸ்கூல் வாட்டர் கேன்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள், ஃபைவ் சிக்ஸ்டி. இது என்ன வாட்டர் can இது? இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் இங்கே வந்து இருக்கும். ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே வாட்டர் can தான். சுடு தண்ணி வச்சுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம், சில் தண்ணி வச்சுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். ஸோ நான் வந்தது வந்து ஒரு gift voucher வா திங்ஸ் வாங்க தான். ஸோ நான் வந்து மேலே போகலாம். ஸோ வந்து ஆப்பக்கடாய் தான் நம்ம வந்து வாங்க வந்திருக்கோம். என்னோடய ஆப்பக்கடாய் என்ன ஆச்சு அப்படின்னா, குழி அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு நான் அப்பளம், சிக்கனு இதெல்லாம் வந்து செஞ்சிடுவேன். ஸோ அது வந்து ஃப்ரை ஆகிருக்கும், குழியாக இருக்கிறதுனால எண்ணெய் ஊற்றிடுவேன். இதுதான் ஒரே ஆப்ஷனா, வேறு இல்லையா? எடுத்து கொடுங்க. ஸோ ப்ரீமியர் கம்பெனியில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆப்பக்கடாய், அதில் எண்ணெயை ஊற்றி ஊற்றி நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இதை வந்து நான் வாங்க வந்திருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸு சிக்ஸ் டுவெண்ட்டி. இதை விட குழியாக வேணுமே, இது குழி கம்மியாக இருக்கே. இது குழி பாருங்க கம்மியாக இருக்கு, பின்னாடி வெள்ளையாக இருக்கானா? ஒரே சைஸில் தான் இருக்கா? குழி கம்மியாக இருக்கு பாருங்க. சரி, இருந்தாலும் வாங்கிப்போம், கொடுத்துருங்க ஒன்று. ஸோ அறநூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த ப்ரீமியம் நான்ஸ்டிக் கடாய் வந்து நான் வாங்கியிருக்கேன். பொதுவாக நான் ஷாப்பிங் vlogலாம் ஷேர் பண்ணவே மாட்டேன், ஏன்னா நான் காசே செலவு பண்ண மாட்டேன், ரொம்ப கஞ்சம். இது வந்து என் பசங்க இந்த வீடுங்கள்லாம் இருந்ததுன்னா அசோசியேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அசோசியேஷனில் வந்து ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேலெல்லாம் வந்து கேம்ஸ் வந்து விளையாடுவாங்க. என்னது அது, டான்ஸிங் சேரா, அதில் வந்து உட்கார்றது, அதே மாதிரி குவிஸ் காம்படிஷன் இந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என் பசங்க வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தாங்க குவிஸ் காம்படிஷனில், என் பொண்ணு. ஸோ வந்து அவங்க இந்த மாதிரி ஸ்டோர்ஸ்க்கு ஐநூறுரூவாய்க்கு gift voucher கொடுத்தாங்க. மொத்தம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வந்தது. சரி, பசங்களுக்கு வந்ததை நான் வாங்க வந்துட்டேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்டேன். காசு கொடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ பிடிச்சதை வாங்கி சாப்பிடுங்க, பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
அந்த gift வச்சிருக்கு தான் நான் இதை வாங்க வந்தேன். ஸோ இதுக்கப்புறம் மீனெல்லாம் கட் பண்ணுறதுக்கு பெரிய நைஃப், நெத்திலி மீன் தலை, கவலை மீன், இந்த மாதிரிலாம் மீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கத்தியோ இல்லைன்னா சிசரோ வந்து வாங்கணும். இது வரைக்கும் சிக்ஸ் டுவெண்ட்டி வந்திருக்கு. ஸோ வந்து சிசர் இப்போ நம்ம கீழே வாங்க போகலாம். ஜார்லாம் எழுபது ரூபாய்க்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எண்பது ரூபாய்க்கு. திருவான்மியூர்ல இருந்து மகாபலிபுரம் வரைக்கும் எடுத்துக்கிட்டாலே இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ் இந்த சரவணா ஸ்டோர்ஸ்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது இந்த ஐஸ்வர்யா ஸ்டோர்ஸில் தான் நிறையா இருக்கும் சூப்பராக. ஸோ இங்கே வந்தால் நல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம். கிச்சன் ஸ்டிக்கர் ஆல்ரெடி இருக்குது, கரண்டியும் இருக்குது, ஸ்பூனும் இருக்குது. ஸோ இந்த லைன் முழுக்க கிளாஸ் ஐட்டம்ஸாக இருக்குங்க. என்னோட அக்கா வந்து எனக்கு பெரிய அக்கா அவுன்ஸ் கிளாஸ்ன்னு ரெண்டு கொடுத்தாங்க. அது வந்து பார்ட்டிலலாம் அந்த அவுன்ஸில் தான் வந்து அளப்பாங்க. அதை பாருங்களேன், அதில் அளந்தாதான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, thirty five rupees thirty five ருபீஸ்க்கு. இங்கே பாருங்க, குட்டியாக அழகாக. ஸோ நான் பசங்களுக்கு மாதுளம்பழம் ஜூஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொட்டையோட ஒரு ஒரு பல்ஸ் மாதிரி அடித்து ஒரு ஒரு பழத்தில் வர ஜூஸ் அப்படியே கொடுத்துருவேன். ஸோ அது வந்து அழகாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. அந்த பர்பஸ்க்கும் ட்ரிங்க்ஸ் பர்பஸ்க்கும் வந்து பெரிய இடத்துலலாம் யூஸ் பண்ணுறது தான். ஸோ ஒன்று வந்து உடஞ்சிச்சு, சரி இன்னொன்று அதை வாங்கினா ஜோடியாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி வாங்கினா அதை பத்திரமா வச்சுக்கணும். இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இந்த ரியல் ஜூஸஸ் குடிக்கலாம். அதோட ஃப்ரூட்ஸோட ரியல் ஜூஸஸ் அப்படி சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து நான் எடுக்கிறேன், இதே எடுத்துக்கிறேன், ஓகேவா? ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு பசங்க கஷ்டப்பட்டு குயிஸ்லலாம் பேசி வவுச்சர் வாங்கிட்டு வந்து கொடுத்தா இந்த அம்மா இப்படி பண்ணுதேன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் என் காசில் தான் இப்போ வேறு வழி இல்லாமல் வவுச்சரில் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். இது பாருங்கள், கண்ணாடி வெசல்ஸ்லாம் செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாரு, இது பாரு, சப்பாத்தி சுட்டு போடுறது, நான் சுட்டு போடுறது, இந்த மாதிரிலாம் வாழ்க்கை இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல. இப்போ இதை எதில் வைக்கிறது? இப்படி கையிலே எடுத்துகிட்டு போனால் எப்படி? இது பாரு, இது இந்த கிளாஸ் பாரு, எழுபது ரூபாய்க்கு இல்லை, இதெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா தான். இங்கே சீப்பாக நிறையா கிடைக்குங்க. இந்த வழியாக கிராஸ் பண்ண அவசியம் இந்த ஷாப்பை வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக கண்ணாடி ஜார் பாட்டில்ஸு, குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் இந்த மாதிரிலாம். ஸோ இந்த பக்கம்லாம் அந்த காஃபி மக்கு. இங்கே பாரு, நம்ம ஷாப்பிங் விளாகுன்னு சொல்லிட்டு கடையை சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறோம். இது பாரு, மக்கு மக்கு நிறைய கீழெல்லாம் சூப்பராக இருக்குது. இதோ இதை பாரு, Milk milk shake milk shake இடம் பார்த்து மில்க் ஷேக்கு அதெல்லாம் இந்த மாதிரி இதில் ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் இங்கே வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறது மில்க் ஷேக்கு, மில்க் சம்மந்தமான ஜூஸஸ்ஸு, பூஸ்ட்டு அந்த மாதிரிலாம் அழகாக சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு செமையாக சூப்பராக இருக்குது. எழுநூற்றி பத்து சூப்பராக இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே சூப்பராக இருக்கும். அவங்களே பா கிஃப்ட்டு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே நிறைய கல்யாண மண்டபம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போகிறவங்க இங்கே வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. தொடப்பம் வேணும் எனக்கு, தொடப்பம் தொடப்பம் வாங்க போகிறேன் நான். அந்த கிஃப்ட் வச்சரில் ஒரு தொடப்பம் ஒன்று வாங்க போகிறேன். கீழே போயிடலாம். இந்த ஒரு இதில் தான் நம்ம வெட்டுவோம். இது பாருங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இருக்குது பாருங்க இதில். இது வந்து காய் வெட்டவா பீடி டப்பு டப்புன்னு. அது எப்படிங்க வெட்ட முடியும்? அதிசயமாக இருக்குது. டப்பு டப்புன்னு விழுந்துரும் போல இருக்கு. நிறைய பீன்ஸு கேரட்லாமா. ஸோ சிசரெல்லாம் பீன்ஸ் கேரட்லாம் சிசர் வச்சு வெட்டுற நிலமையில வந்துடுச்சு. ஸோ நம்ம மீன் வெட்டுறதுக்கு மீன் வெட்டுறதுக்குன்னு எதுங்க சிசரு? இவங்களே கேட்போம். மீனை நல்லா நெத்திலி மீனெல்லாம் அப்படியே வெட்டிடணும் அப்படியே.
நல்லா இருக்கும்.
அதுவா
இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
இது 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 நல்லா இருக்கும் மீன் வெட்டுறதுக்கு.
ஆ.
இங்கே பாருங்க, இதுலயே போட்டிருக்கு. மீனை வெட்டுறோம்னு நம்ம வந்து புதுசாக நினைக்கிறோம்ல, சிசரை வச்சு மீனை வெட்டுறீங்களே, கத்தி வச்சுலாம் வெட்ட மாட்டீங்களான்னு. இதுலயே போட்டிருக்கு பாருங்க. சிக்கன் வெட்டுறது, மீன் வெட்டுறது, அப்புறம் வந்து ஏதோ போட்டிருக்கு மீட் வெட்டுறதுன்னு. ஸோ இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நூறுரூவா இது. ஸோ ஆயிரத்தி இரநூறுவாயில் இது வரைக்கும் எட்நூறுரூவா கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது புதுசாக கொடுங்களேன் கொஞ்சம். இது பாருங்க, இது பாருங்க, புதுசாக இருக்குது. ஆ அந்த மாதிரி கொடுங்க. ஸோ நல்லா கட் பண்ணுமான்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஐஸ் பாக்ஸ் வாங்கினேன் பார்த்தீங்களான்னா, இருபத்தஞ்சி லிட்டர் வந்து அமேசானில் ஆயிரம் ரூபாய்க்கு ஏதோ வாங்கினேன். அரிஸ்டோ கம்பெனி. அது வந்து இங்கே இருக்குது. Insulated chill box, freeze items எல்லாத்தையும் போட்டு ஐஸ் போட்டு பன்னெண்டு மணி நேரம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பக்கமாக வந்தால் இந்த கடையை அவசியம் செக் பண்ணுங்கள் மறக்காமல். இங்கே நிறையா திங்ஸ் வந்து கிடைக்குங்க. இந்த பவுல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே ஏறி வந்த மூச்சு வாங்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த பவுல்லாம். ஸோ நம்ம கிச்சன் வந்து ஆர்கனைஸ்டாக செமையாக இருந்தால் சூப்பராக இருக்கும்ல. இது ஏதோ ஒரு புது மாடல் இப்போல்லாம் வந்திருக்கு. இது என்னன்னே தெரில. இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த கிண்ணம். என்ன மெட்டீரியல்னு போட்டிருக்குன்னு பார்ப்போமா? என்ன மெட்டீரியல்னு தெரியல. இதெல்லாம் ஏன் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரில. சரி, நம்ம வந்து கன்டினியூ பண்ணுவோம் வாங்க அடுத்த ஷாப்பிங்கை போயிட்டு. மாடி தோட்டத்தில் மஞ்சள் அறுவடை பண்ணுவோம். மஞ்சளை வந்து சலிப்போம். மைதா மாவை சலிப்போம் கேக் செய்கிறதுக்கு. இந்த சலிக்கிறது வந்து என்கிட்ட இல்லை. மேலே ஒரு வீட்டுக்காரவங்க குடியிருக்கவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு போயிட்டு நான் வாங்கிட்டு வருவேன். இது எழுபது ரூபா, இது அறுபது ரூபா. இதுலேயும் வந்து மூணு இது இருக்குது. ஏதோ மூணு இது இருக்கா? இதில் வந்து ஆறு ஆறு இது இருக்குது. ஒருவேளை மூணு தான் கொடுப்பாங்களா?
மூணு தான் அலோடுன்னு நினைக்கிறேன், ஒரு இதுக்கு மூணு அலோடு. ஸோ வந்து நம்ம ரெட் கலரில் ஒன்று எடுக்கலாம், அறுபது ரூபா. சலிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம், முறுக்கு சுடுறதுக்கெலாம் சலிச்சு சலிச்சு தான் பண்ணணும் நம்ம. ஸோ இந்த ரெட்டை எடுப்போம். முக்கியமாக மஞ்சளுக்கு தேவை. இதில் வேறு என்னென்ன சலிக்கலான்னு போட்டிருக்கு பாருங்க. த்ரீ இன் ஒன் எக்ஸாஸ்டர் போட்டிருப்போம் பார்த்தீங்களா வீட்டில், அதுக்கு வந்து நம்ம இந்த படி அடைச்சிட்டா கொசு வராது, கொசு வராது, காற்றும் வராது. சரி வாங்க, இது எடுத்தாச்சு போகலாங்க. பாருங்க பீங்கான் தட்டுலாம் நூற்றி இருபது ரூபா. சூப்பர் சூப்பர் தட்டு. மரம்லாம் இருக்குது பாருங்க தட்டில், செம்மையாக இருக்குது. இந்த தட்டும் சூப்பராக இருக்குது. ஐயோ நல்லா இருக்குது இந்த தட்டுங்கள்லாம். ஆப்பக்கடாய், குப்பைக்கூடை, ஃபார்ம் ஹவுஸ், புரதம் வீட்டுக்கு. புரதம் வீடு நம்ம கட்டுறோம் பார்த்தீங்களா, அது எப்போ நம்மளுக்கு கிடைக்குன்னு தெரியாது. அதுக்கு வந்து இந்த குப்பைக்கூடை, டிஷ்வாஷ் ஜெல், ஸோ தொடப்பம், ரெண்டு மேட்டு. ஸோ இந்த ஐஸ்வர்யா ஸ்டோர்ஸ் பார்த்துக்கங்க நல்லா. இந்த தானியம் அப்படிங்கிற ஆர்கானிக் சூப்பர் ஸ்டோர் இருக்குது பார்த்தீங்களா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில், அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கடை வந்து வருது. நான் ஏகப்பட்ட திங்ஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. என்னோட நான்ஸ்டிக் தவா போயிடுச்சுன்னா வாங்குவேன், தோசை தவா, வாட்டர் can போயிடுச்சுன்னா வாங்குவேன், கேர்பேஜ் கவர், இந்த மாதிரி ஏகப்பட்ட அடிக்கடி இங்கே நான் வந்துட்டே தான் இருப்பேன். இங்கே ஓடுற பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசி நிறையா போடுவாங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஷாப்பிங்கை முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஹோல்சேல் நர்சரிக்கு தான் போகிறோம். ஏன் அங்கே போகிறோம் அப்படின்னா, வேப்பம் புண்ணாக்கு வாங்க போகிறோம். எங்கேயுமே கம்மி விலையில வேப்பம் புண்ணாக்கு கிடைக்காது. ஸோ அங்கே போய் நம்ம வாங்கிட்டு அடுத்த தடவை ஊருக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நம்ம இந்த வேப்பம் புண்ணாக்கை போய் எடுத்துகிட்டு போய் போட போகிறோம். அப்போ போகும்போது வாங்கிக்கலாமே நீங்கள் யோசிக்கலாம். அப்படியே போகும்போது வாங்கலாம் போகும்போது வாங்கலாம்னு அஞ்சு மாசமாக போகிறேன். ஒரு தடவை கூட வேப்பம் புண்ணாக்கை எடுத்துகிட்டே போக முடியல. நிலத்தில் வைக்கிற செடிங்களுக்கு வேப்பம் புண்ணாக்கு தான் கரெக்டான ஒரு ஃபெர்டிலைசர். ஸோ நம்ம வந்து அதை வாங்க போவோம், அந்த நர்சரி போவோம், வாங்க போகலாம். நையூர் பக்கத்தில் ஒரு ஆர்ச் ஒன்று வரும், நயினார் குப்பம் அப்படின்னு அந்த ஆர்ச்சில் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே வந்தால் தான் இந்த ஹோல்ஸ் ஹோல்சேல் நர்சரி வரும், ராஜா ஸ்ட்ரீட்டில். புரியுதுங்களா? நயினார் குப்பம் ராஜா ஸ்ட்ரீட்டு. ஆனால் இதுக்கு பேர்லாம் கிடையாது பர்டிகுலராக. நாங்கள் நிறைய மரம்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த வாட்டர் ஆப்பிள்லாம் பூ பூத்து பூக்க போகுது, அதெல்லாம் நான் இங்கே வாங்கினது தான். இப்போ என்னென்னா மூணு அடினா இவ்வளோ உயரம், இவ்வளோ உயரத்துக்கு கருவேப்பிலை செடி அறுபது ரூபாய்க்கு இங்கே வந்து கிடச்சிடும். அதை வாங்கலான்னு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இல்லையா, நாளைக்கு தான் வருதான். கொஞ்சம் உயரம், இந்த இவ்வளோ உயரம்னு வச்சுக்கோங்களேன், எண்பது ரூபாய்க்கே கிடைக்கும். ஸோ வந்து நல்ல ஒரு வளர்ச்சியான செடிகள் எல்லாமே கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். ஸோ எப்படி நான் வாங்குவேனான்னு தெரில, எப்படி இங்கே வந்து தான் வாங்க போகிறேன். நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு ரொம்ப கம்மி விலையில் கிடைக்கும். அதை போய் வாங்கிட்டு நாலு கொடுங்க. எவ்வளோ சொன்னீங்க? ஒன்று முப்பத்தஞ்சா? நாலு கொடுத்துருங்க. ஒரு கிலோ பேக்கெட் தானே இது? சரி, வருதா? எவ்வளோ பெரிய வண்டியிலேருந்து வருது பாருங்கள் இந்த ஹோல்சேல் நர்சரிக்கு. ஸோ வந்து நான் சொல்லவே இல்லை, நயினார் குப்பம் ராஜா ஸ்ட்ரீட் ஹோல்சேல் நர்சரியில் தான் நம்ம வந்து இப்போ இருக்கோம். ஒரு கிலோ வேப்பம் புண்ணாக்கு இங்கே ரொம்ப விலை கம்மி, அதனால வேப்பம் புண்ணாக்கு வாங்க வந்தோம். பன்னீர் ரோஜா கூட இருக்குது, வேணும்னா ஒன்று எடுத்துக்கலாம். எல்லாம் விலை கம்மி தான் இங்கே. சரி வாங்க, அதை போய் பில்லு போடுவோம் நம்ம.
கொஞ்சம் வழி விடுங்க மேடம். கருவேப்பிலை இல்லையா?
நாளைக்கு வருது மேம்.
அப்படியா? எவ்வளோ அது ஒன்று?
Sixty eight.
Sixty eighty. பெருசாக இருக்கும்ல?
இந்த
ஆ, அந்த சைஸ்க்கு இருக்கும். சரி, எனக்கு நாலு வேப்பம் புண்ணாக்கு போடுங்க. முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபானா நூற்றி நாற்பது ரூபா வருதா?
ஆ
இது நூற்றி இருபது ரூபா வருதுல்ல? எழுபது. ஆமாம். இப்போ வந்து நம்ம இந்த ஆர்கே நேச்சுரல் ஆயில்ஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து செக்கு எண்ணெய் எவ்வளோன்னு கேட்போம். ஃபஸ்ட்டு ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்து நான் செக்கு எண்ணெய் வாங்குவேன். ஸோ இரநூத்தி எழுபது ரூபா ஆயிடுச்சு செக்கு எண்ணெய். இரநூத்தி எழுபது ரூபா ஆயிடுச்சு. புண்ணாக்கு கிடைக்குமா?
என்ன
கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, என்ன புண்ணாக்கு இருக்குது?
தேங்காய் மட்டும்தான்.
தேங்காய் இருக்கா? எவ்வளோ ஒரு கிலோ?
இருபது.
இருபத்தஞ்சா? ஒரு மூணு கிலோ கொடுங்களேன். ஸோ வந்து பார்த்தீங்களா என்னென்னு? ஸோ வந்து எண்ணெய்லாம் வந்து விலை ஏறி போயிடுச்சு. இது வந்து கிட்டத்தட்ட பனையூர்லாம் தாண்டி இருக்குது இந்த ஆர்கே. அப்போ இந்த ஹோல்சேல் நர்சரிக்கு அப்புறமா இங்கே வந்தோம். ஸோ இங்கே இந்த ஆர்கே நேச்சுரல் ஆயில்ஸுங்கிறது வந்து பனையூரை தாண்டி இருக்குது, சிட்டி கிட்ட கிட்டத்தட்ட டோலே வந்துடும், ஈசிஆர் டோலே. அங்கே வந்து இரநூத்தி எழுபது ரூபா. ஸோ அப்போ சிட்டிக்குள்ளே செக்கு எண்ணெய் கண்டிப்பாக முந்நூறுரூவான்னு தான் இருக்கும். அதே மாதிரி மலைப்பூண்டுலாம் பாருங்கள். இந்த மலைப்பூண்டுக்காக நான் உயிரையே கொடுப்பேன். ஆனால் இதெல்லாம் எவ்வளோன்னு தெரில, முந்நூற்றி இருபது ரூபாயாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மிளகா விலை கம்மியாக இருக்குது. சில்லி தூள் அரைக்க வாங்கிக்கலாமா? இரநூத்தி அறுபது ரூபா தான் போட்டிருக்கு. அக்கா, இந்த மலைப்பூண்டு எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது. இது முந்நூறுரூவாயா? சரி. புண்ணாக்கு போட்டு தான் நான் பூக்கள் நிறையா அறுவடை எடுப்பேன். தேங்காய் புண்ணாக்கு போட்டு தான் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஏர் பொட்டேட்டோ, காவலி கிழங்குலாம் செம்மையாக நம்ம வந்து அறுவடை எடுக்கிறோம். இது ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா. இதில் வந்து அவ்வளோவா நைட்ரஜன் சத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் இது மூணு நாள் ஊற வச்சு ஊற வச்சு புளிக்க வச்சு நம்ம பாட்டுக்கு ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, செடிங்களுக்கு செம்மையாக நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம். முக்கியமாக கத்திரிக்காய்லாம் நல்லா வரும். ஒரு கிலோவே இருபத்தஞ்சு ரூபா தான். அதை வாங்கிட்டு போய் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஊரில் வந்து அடிக்கடி எண்ணெய் வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாரு. அந்த எண்ணெய் தேங்காய் புண்ணாக்கு இருந்தது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோ இருக்கும். நிறையா அடிக்கடி நான் எண்ணெய் வாங்குவேன் மாதம் மாதம் போய், அதனால சும்மா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. ஸோ நான் அந்த தடவை மிஸ் பண்ணிட்டேன், புண்ணாக்கும் வாங்கலை எண்ணெயும் வாங்கலை. ஸோ இப்போ இதையாவது வாங்கிட்டு போவோம் வந்ததுக்கு இவ்வளோ தூரத்துக்கு. இது மாதிரி ஆயுர்வேதிக் ஐட்டம்லாம் இந்த கடையில் நிறையா கிடைக்கும். ஜூஸஸ் இங்கே ஹெர்பலு, ஸ்பெஷலு, சர்பத் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். மிளகா வாங்குவோமா? எடை போட்டு வரீங்களா?
shopping vlog வந்து முடிஞ்சிடுச்சுங்க. நான் நிறையா வாங்கினேன். எப்போதுமே நான் ஒரு தடவை தான் கார் எடுப்பேன். என்னென்ன வேணுமோ எழுதி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக நான் வாங்கி முடிச்சுட்டு அதோட என்னோட மாடி தோட்ட வேலைகள், வீட்டு வேலைகள் இதை வந்து நான் பார்க்க போயிடுவேன். நிறைய பேர் நீங்கள் நான் வாங்குற மீனெல்லாம் சமைக்கவே மாட்டீங்க, வாங்குறத மட்டும்தான் காமிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. ஸோ டைம் கிடைக்கும் போது நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் கடைசியாக வந்திருக்கிறது காக்கும் கரங்கள் காப்பகம். இங்கே வந்து நான் ட்ரெஸ் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம கொடுத்துட்டு இந்த vlog-ஐ வந்து நம்ம இனிதே முடிப்போம். சின்ன பசங்க ட்ரெஸ்ஸு. ஸோ கொஞ்சமாக தான் இருந்தது, அதை வந்து கொடுத்தாச்சு. காக்கும் கரங்கள் இங்கே வந்து நம்ம எப்போதுமே வந்து சாப்பாடு கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கலாம். எனக்கு வந்து என் பொண்ணு வயசுக்கு வந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் பிரியாணிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். நல்லா நிறையா செஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி பாக்ஸும் முப்பது பாக்ஸோ கொடுத்தேன். ஸோ எப்போ எப்போல்லாம் நல்ல ஃபங்க்ஷனோ ஏதோ நல்லது நடக்குதோ அங்கே வந்து நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ஸோ அந்த shopping vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. shopping vlog-ஏ நிறையா போடணும்னு சொன்னாலும் அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த rajigowthaman kitchen சேனல்ல நான் பல வித்தியாசமான பதிவுகள் பதிவிடுவேன். ஸோ என்டர்டைன்மெண்ட்டாக பல வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.